தற்போதையுடனுக்குடன் நேரலையை பார்க்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்த பின்பும் திருப்பூர் மாநகரில் அகற்றப்படாமல் இருக்கும் திமுக பிளக்ஸ் பேனர்கள் உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் விஜயன் வழங்க கேட்கலாம். வணக்கம் விஜயன், இன்னும் திமுக பிளக்ஸ் பேனர்கள் ஏன் அகற்றப்படவில்லை? விரிவான தகவல்களை சொல்லுங்க.
வணக்கம் ஜனனி. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலில் இருக்கக்கூடிய இந்த நிலையில திருப்பூர் மாநகரில் ஆளும் கட்சி திமுகவினருடைய பிளக்ஸ் பேனர்கள், சுவரொட்டிகள் வந்து அகற்றப்படாமல் இருப்பதாக பல்வேறு சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள்லாம் குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்காங்க. மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலர் வந்து தேர்தல் தொடர்பான விதிமுறைகளை நடைமுறைப்படுத்த அந்த தேர்தல் கண்காணிப்பு அதிகாரிகளுக்கு உடனடியாக உத்தரவிட வேண்டும்ங்கிற கோரிக்கையும் வலியுறுத்திருக்காங்க. அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி அதாவது நடப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான அந்த மக்களவை தேர்தலுக்கான அட்டவணையை வந்து நேற்று மாலை மூணு மணிக்கு இந்திய தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சது. தமிழ்நாட்டுல வந்து வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி ஒரே கட்டமா தேர்தல் நடைபெறும்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த தேர்தல் விதிமுறை, அதாவது தேர்தல் விதிமீறல் தொடர்பாகவும் வந்து அந்த சி விஜில் செயலி மூலமாகவும் புகார் தெரிவிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அந்த தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட நிலையிலிருந்து நாடு முழுவதும் வந்து அந்த தேர்தல் நடத்தை விதிகள் வந்து அமலுக்கு வந்திருக்கக்கூடியதாகவும் வந்து நேற்று வந்து தலைமை தேர்தல் ஆணையர் வந்து ராஜீவ்குமார் தெரிவிச்சாரு. அதன்படி வந்து நேற்று மாலை முதலே தமிழகத்துல வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு வந்திருக்குது. திருப்பூர் மாவட்டத்துல குறிப்பா வந்து திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, தாராபுரம், காங்கேயம், அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த எட்டு சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கக்கூடிய பகுதிகளில் வந்து இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் வந்து அமலுக்கு இருக்கக்கூடிய இந்த நிலையில மாநகராட்சி, திருப்பூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் அந்த அரசியல் கட்சியினருடைய போஸ்டர்கள், பிளக்ஸ் பேனர்கள் எதுவுமே அகற்றாம அந்த பணிகள் வந்து அப்படியே இருக்குது. குறிப்பா திருப்பூர் தெற்கு தொகுதிக்கு உட்பட்ட அந்த பார்க்கு சாலையில் இருக்கக்கூடிய நடை மேம்பாலம், சுற்றுச்சுவர்கள், அதாவது வடக்கு தொகுதிக்கு உட்பட்ட ரயில்வே மேம்பாலம், நஞ்சப்பா பள்ளி சாலை உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல வந்து ஒட்ட ஆளுங்கட்சியினுடைய சார்பில் வைக்கப்பட்டுள்ள பிளக்ஸ் பேனர்கள், சுவரொட்டிகள் எதுவுமே வந்து அப்புறப்படுத்தாம அப்படியே இருக்கு. அதனால வந்து இது இந்த இந்த திருப்பூர் மாநகர்ல ஆளுங்கட்சி திமுகவினுடைய பிளக்ஸ் பேனர்கள், சுவரொட்டிகள் அகற்றப்படாமல் இருப்பதாக குற்றச்சாட்டு தெரிவிச்சிருக்கக்கூடிய நிலையில மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரும் மாவட்ட ஆட்சியருமான கிறிஸ்துராஜ் வந்து இந்த தேர்தல் பணிகளை கண்காணிப்பதற்காக அமைக்கப்பட்டுள்ள அந்த பதினாறு சிறப்பு குழுக்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை இந்த தேர்தல் கண்காணிப்பு பணியில் ஈடுபட உத்தரவிட்டு இந்த பிளக்ஸ் பேனர்களை வந்து உடனடியாக அகற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்பார்க்கிறாங்க. ஜனனி.
தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி விஜயன்.